ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாட்களாக நிறையா மாணவர்களும் சரி, நிறையா நண்பர்களும் சரி, Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, ஒரு சில மாந்திரிக தொழில் பண்ணுறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சாமி, இந்த கர்ண யட்சிணியை எப்படி ஒரே நாளில் வசப்படுத்துறது அப்படிங்கிற முறையை எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கர்ண யட்சிணி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு தேவதை, சரிங்களா? இந்த தேவதை வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு சில Arulvakku கூறி சொல்கிறவங்களாம் வந்து அவங்க வந்து வசப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து முக்காலத்தையும் வந்து உணர்த்தக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு சொல்லி சித்திரவழி நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சில ஜால வேலைகள், ஒரு சில அஷ்டகர்ம வேலைகள் கூட இதை வச்சு வந்து ஒரு சில நபர்கள் வந்து செய்திருக்காங்க, சரிங்களா அப்படின்னு சொல்லி குறிப்புகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் Arulvakku குறி வந்து துல்லியமாக ஓடும். ரெண்டாவது ஜன விஷயம், நல்ல ஒரு வசிய ஆற்றல் ஏற்படும். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஜால சித்துக்கள்லாம் நிறையா செய்யலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அஷ்டகர்ம தொழில்கள் இது எல்லாமே பூராமே அற்புதமாக நிகழ்த்தி காட்டக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கர்ண யட்சிணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சித்திர நூட்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல கிரகண நேரத்தில், சரிங்களா, இந்த கிரகண நாளில் கிரகண நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சிறியானங்கை, பெரியானங்கை, ஆடையொட்டி, அழுகண்ணி, அதுக்கப்புறம் தொழுவண்ணி, சரிங்களா, இதனுடைய இந்த மூலிகையினுடைய வடக்கு வேரை மட்டும் நீங்கள் உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் வடக்கு வேரை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதை வந்து முறையாக சூரணம் பண்ணிக்கணும். சூரணம் அப்படிங்கிறது நல்லா பொடி மாதிரி பண்ணிக்கிட்டு இது கூட வந்து ஊர்க்குருவினுடைய பித்து, கருங்கோழியினுடைய பித்து, இதை வந்து ஒரு சில இடங்களில் விற்பாங்க, சரிங்களா. ஊர்க்குருவியெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து விற்கிறாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. அதேமாதிரி கருங்கோழியும் வந்து ஒரு சில கடைகளில் விற்பாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். சுத்தமான கருங்கோழியாக இருக்கிறதான மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். அந்த மாதிரி வாங்கிட்டு அதனுடைய பித்து வந்து அவங்களே விற்பாங்க, சரிங்களா. அந்த பித்தை மட்டும் காசு கொடுத்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பித்து வந்து அவங்க தூக்கி தான் வீசுவாங்க. அப்போ அதை நீங்கள் வந்து ஒரு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அவங்க அந்த பித்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ அந்த பித்தை மட்டும் நீங்கள் முறையாக வந்து வாங்கிட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இது கூட வந்து பிணத்தினுடைய சந்தனம், அதாவது வந்துட்டு இப்போ ஒருத்தவங்களை தகனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய நெத்தியில் வந்து சந்தனம் வைப்பாங்க. அந்த சந்தனத்தை வந்து அதை எல்லாத்தையும் புறத்தை எடுத்துருவாங்க. இப்போ அது நீங்கள் வந்து அவங்ககிட்ட யாராவது ஒருத்தங்கிட்ட உங்களுக்கு இருக்கிறவங்ககிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்களும் நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா அவங்களும் அவங்ககிட்டையும் காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது, சரிங்களா. இது கூடயே வந்து காராம்பசுன் பால், காராம்பசுனுடைய பால், இது எல்லாத்தையும் முறையாக சேர்த்து நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா மெழுகு பதத்தில் நல்லா அரைச்சிக்கிறீங்க. மெழுகு பதத்தில் அரைச்சி நீங்கள் வெள்ளாட்டினுடைய கொம்பு அதுவுமே வந்து கசாப்பு கடையில் விற்பாங்க, அதுவும் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், சரிங்களா. வெள்ளாட்டினுடைய கொம்பு அதை வந்து நீங்கள் முறையாக வாங்கி அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் சின்னதாக ஹோல்ஸ் மாதிரி இருக்கும், அதை வந்து நல்லா குடஞ்சி அதை வந்து நல்ல ஒரு அளவுக்கு நல்லா ஒரு ஹோல்ஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக அந்த மெழுகு பதத்தில் இந்த மை வந்து செய்து இதை வந்து எடுத்து அந்த வெள்ளாட்டினுடைய கொம்புக்குள்ளே வச்சு நல்லா ஒரு ஆப்பு மாதிரி வச்சு நல்லா அதை வந்து மூடிடணும். நல்லா மூடி வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக பதனம் பண்ணிக்கணும். பதனம் பண்ணிக்கிட்டு ஒரு வீட்டில் வந்து வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பூஜை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பனைமரத்துக்கு அடியில் வந்து தலைவாழை இலை விரிச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே வந்துட்டு அந்த வெள்ளாட்டு கொம்பை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா ஒரே ஒரு தீபம் இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி அது 1008னா 1008 கணக்கில் அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டே இருக்கலாம். எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். கிரகண நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் நல்லா பழமையான ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் வந்து சின்னதாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கல்லுப்பு, சரிங்களா, இதெல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த வெள்ளாட்டினுடைய கொம்பு உள்ளே வச்சுட்டு நீங்கள் முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு நீங்கள் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் அமாவாசை வருது இல்லைங்களா, அந்த அமாவாசை நாளைக்கு மீண்டும் அங்கே போயிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளாட்டினுடைய கொம்பை எடுத்துகிட்டு அதற்கு நேராக இருக்கக்கூடிய அந்த ஆழம் விழுது இருக்குங்களா, அந்த விழுதுலேருந்து நல்லா ஒரு அளவுக்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கட்டை ஒன்று அதை வந்து நீங்கள் முறையாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதில் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு பாவை ஒன்று செய்துக்கிறீங்க. பாவை ஒன்று செய்துக்கிட்டு இது வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிடணும். பாவை ஒன்று செய்துக்கிட்டு அந்த பாவையை பெண் பாவை செஞ்சுக்கணும். பெண் பாவை செஞ்சுக்கிட்டு அந்த அந்த அன்னைக்கு நைட்டு, சரிங்களா, அமாவாசை அன்னைக்கு நைட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா ருத்ரபூமியில் வந்துட்டு நீங்கள் ருத்ரபூமியில் அந்த மேடை இருக்கு இல்லைங்களா, அந்த மேடைக்கு மேலே வந்து பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரிச்சு அதற்கு மேலே அதே மாதிரி சாம்பல் கொட்டி பரப்பி அதே எந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இந்த பாவை இருக்கு இல்லைங்க, இந்த பாவை வந்து வச்சிடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இந்த கழுதினுடைய வால் இருக்கு இல்லைங்களா, கழுதினுடைய வால் முடி, சரிங்களா, அதுவுமே வந்து ஒரு சில இடங்களில் காசுக்கு விற்பாங்க. காசு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கட் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அந்த இது மட்டும் முடியை மட்டும் கட் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அதில் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா முடிக்கயிறு மாதிரி திரிச்சு வச்சுக்கணும். முடிக்கயிறு மாதிரி திரிச்சு வச்சுக்கிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அந்த பாவையில் வந்துட்டு சுற்றி விட்டணும். பாவையில் சுற்றி விட்டு அந்த பாவைக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து அந்த பாவையை அந்த சாம்பலுக்கு அந்த நீங்கள் எந்திரம் வரைஞ்சி வச்சுருக்கீங்களா அந்த எந்திரத்துக்கு மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மை இருக்கு இல்லைங்களா, அந்த மையை வந்து சிறிதளவு அந்த பாவையினுடைய நெற்றியிலையுமே உச்சந்தலையிலுமே தொப்புள்ளையுமே அதேமாதிரி கீழே, சரிங்களா, 5 இடங்களில் வந்துட்டு அந்த பொட்டு வந்து வச்சிடணும். அந்த பொட்டை வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். படையெல்லாம் போட்டு அதே மந்திரத்தை, சரிங்களா, அந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்க கொடுக்கவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 108 உருளைலாம் வந்து அந்த பாவை எந்திரிச்சு நின்றும். அதேமாதிரி வந்து ஒரு சிலருக்கு 1008 உருளை எந்திரிச்சு நின்றுருக்கு, ஒரு சிலருக்கு நிற்காமையும் கூட போயிருக்கு. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கர்ம வினையை பொறுத்தது. கர்ம வினையை பொறுத்து தான் வந்து இந்த கர்ண யட்சிணி வந்து மிக விரைவில் சித்தியாகும்னு சொல்லி சித்திர நூட்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறையாக வந்து குருமுகமாக இருந்து செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. அப்போ அந்த மாதிரி வந்து குருமுகமாக அரைஞ்சு இந்த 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 பூஜையை வந்து நீங்கள் முறையாக முடிச்சுக்கணும். இப்போ அந்த பாவை வந்து எந்திரிச்சு நின்றுச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்துட்டு வாக்கு கொடுக்கும். நான் இந்த மாதிரி வந்து எதுக்காக என்னை கூப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நான் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் கேட்குறப்பெல்லாம் படையல் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இது சத்திய வாக்கு வாங்கிட்டீங்கன்னாவே அதுக்கப்புறம் அது வந்து உங்களுக்கு சத்தியம் பண்ணிவிட்டு அந்த படையல் எடுத்துகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவெல்லாம் வந்து அந்த பாவை வந்து எப்போவெல்லாம் நீங்கள் வந்து வேலைக்கு நீங்கள் அந்த கர்ண யட்சியை அழைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் இந்த மையை வந்து சிறிதளவு அதே மாதிரி 5 இடத்துல வந்து தடவி விட்டு அந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுத்தீங்கன்னா அதேமாதிரி வரும். நீங்கள் என்ன அதாவது வந்து இப்போ வந்து ஒரு Arulvakku குறி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து Arulvakku குறி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்றைக்கி காலையிலேயே வந்துட்டு அந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் போய் அருள்வாக்கில் உட்காந்திங்கன்னா அதுக்கு உண்டானபடி எல்லாமே பூராமே துல்லியமாக முக்காலத்தையும் உணர்த்த அது சொல்லிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அருள்வாக்கெல்லாம் குறியெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு உண்டான படையலை கொடுத்து நீங்கள் அனுப்பிச்சி விட்டுடலாம். இதை நீங்கள் வந்து அப்படியே வந்து வாடிக்கையாக நீங்கள் அப்படியே இதை அப்படியே பிரயோகப்படுத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூற்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.